Jai Devangar matrimony, Devangar இரு மனங்களின் சங்கமம். ஜெய் தேவாங்கர் மேட்ரிமணியில் புதிதாக ஒரு ஜாதகம் பதிவாயிருக்குது. இவர் கன்னட மொழி பேசுகின்ற அருப்புக்கோட்டை பூர்வீகத்தை கொண்டவர். அருப்புக்கோட்டையில் தான் இருக்காங்க. இவங்க சங்கரலிங்கபுரத்தில் இருக்காங்க. ஜாதகர் பெயர் சங்கர்குமார், குலம் தாராபுரம் கப்பேலாறு, படிப்பு BSc hotel management, மாத வருமானம் 35,000 ரூபாய். இவர் வந்து மாத வருமானம் பண்ணுறார் சென்னையில். இவருடைய கூட பிறந்தவங்க ஒரே ஒரு அக்கா மட்டும்தான். அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. தந்தை ராமமூர்த்தி அவர் தவறிட்டார். இப்போ அம்மா சத்தியவதி அவங்க தான் இப்போ ஜாதகத்தை பதிவு பண்ணிக்கிறாங்க. இந்த ஜாதகம் பற்றி விவரங்களை நாம் இதில் கொடுத்துருக்குறோம். இதில் தொடர்பு எண் வந்து ஆர் சத்தியவதின்ட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கூடுதல் தகவலை நீங்கள் கேட்டுக்கலாம். இவங்க எதிர்பார்க்குறது என்னென்னா, அவங்க தந்தை குலம் வந்து தாராபுரம் கப்பையிலங்கிறதுனால, அம்மா குலம் வந்து அங்கடி பீதி சின்ன கொட்டினாங்கிறதுனால அவங்க எதிர்பார்க்குற குலம் பாலிலாறு, பொஜ்ஜேலாறு, அங்கடி பீதி சின்ன கொட்டலாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில குளங்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இவர் வந்து மிதுன ராசி, சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இவர் 175 சென்டிமீட்டர் உயரம், நல்ல சிகப்பானவர். இவருக்கு நல்ல ஒரு டிகிரி படித்த குடும்ப பாங்கான வரன் தேடுறாரு. எதிர்பார்ப்புகள் பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க, சத்தியவதி அம்மா. அதனால் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இந்த வரனுக்கு சீக்கிரம் திருமணமாகி ராமமூர்த்தி சத்தியவதி குடும்பத்தில் நல்ல மங்களகரமான நிகழ்ச்சி நடக்க எல்லாம் வல்ல அன்னை ராமலிங்க சவுடேஸ்வரி வணங்கி, குலகுருமார்களை வணங்கி இந்த ஜாதகத்தை வெளியீடு செய்கிறோம். இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜெய்தேவாங்கர் மேட்ரிமோனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஜாதகம் பதிவு செய்யணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு 9244309870ங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நேர்லையும் கூப்பிட்டு பேசி ஜாதகத்தை பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம். Jai Devangar matrimony, Devangar இரு மனங்களின் சங்கமம்.